அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறாவுடைய சிறப்பை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறா இதை ஓதுன ஒவ்வொருத்தரையுமே கைவிடாம அவங்களுடைய காரியத்தை நிறைவேற்றி கொடுத்த ஒரு சூறா. அல்லாஹுடைய உதவியோட இதை நம்பி நாம கையில எடுத்தோம், இந்த ஒரு சூறாவை நம்பி நாம் ஒரு விஷயத்த கையில எடுக்கிறோம் அப்படின்னா அந்த விஷயம் அல்லாஹுடைய உதவியோட அல்லாஹுடைய கருணையோட நல்ல விதமா அது நடந்து முடிகிறத நம்மளால கண்கூட உணர முடியும். இது பலரால சொல்லப்பட்டிருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. இதை ஓதுன ஒவ்வொருத்தருமே அல்ஹம்துலில்லாஹ், இதை நான் ஓதுனதுமே எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சு, இது ஓதுனதுமே எனக்கு இந்த வேலை கிடைச்சிச்சு, இந்த மாதிரி மனதார சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்ப ரொம்ப எளிமையான அமல் தான். ஆனா இதை நம்ம தொடர்ச்சியா 5 நாட்கள் நம்ம தவற விடாம செய்யணும். 5 நாளுக்குள்ளேயே அந்த விஷயம் நமக்கு நடந்துரும். அப்பயும் நாம 5 நாள் நியத்து வச்சு நம்ம ஓதணும். 2 நாளே நடந்துருச்சு, 3 நாளே நடந்துருச்சு அப்படின்னு நம்ம அதை விடாம 5 நாள் தொடர்ந்து நாம் அதை ஓதணும். ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான் இது. இதை நீங்க எப்படி ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம். இதை வந்து நீங்க 5 நாட்கள் தொடர்ந்து ஓதணும் இந்த சூறாவை, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும், அதாவது ஃபஜர்லேருந்து இஷா வரைக்கும் நீங்க ஒவ்வொரு தொழுகையிலையும் கரெக்டாக ஸ்கிப் பண்ணாம கலா இல்லாம தொழுவணும். அந்த ஒவ்வொரு தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த சூறாவை ஓதணும். இதை நீங்க தொடர்ந்து 5 நாள் நீங்க ஓதணும். இப்போ இது எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா 40 முறை 40 முறைன்னு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க ஓதணும். 5 நாட்கள் நீங்க ஓதுறீங்க. நியத்து வச்சுக்கோங்க. எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஓதுறீங்களோ அது அல்லாஹ் இடத்துல நியத்து வச்சு இதை எனக்கு நடத்தி கொடு அல்லாஹ், உன்னுடைய உதவி எனக்கு வேணும், எனக்கு இதை நீ செஞ்சு கொடு அப்படின்னு நீங்க நியத்து வச்சு ஓதுங்க. இது பர்சனலா நான் பல முறை நான் ஓதியிருக்கேன். பெரிய பெரிய தேவைகளுக்காகவே ஓதியிருக்கேன். அந்த தேவைகள் எனக்கு 3 நாள்லையோ 4 நாள்லையோலாம் எனக்கு நடந்திருக்கு. 5 நாள் வரைக்கும் கூட எனக்கு கொண்டு போனதே இல்லை. அந்த 5 நாளுக்குள்ளேயே எனக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்களும் இதை வந்து நிறைய தேவைகளுக்கு ஓதியிருக்காங்க. அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கும் அது 5 நாள்க்குள்ளேயே நடந்திருக்கு. பல பேரும் இதை வந்து ஓதி இது நான் எனக்கு பலன் கொடுத்துச்சு அப்படின்னு நிறைய பேரால சொல்லப்பட்ட ஒரு அனுபவபூர்வமானது. இதுக்கு நிறைய ப்ரூஃப் இருக்கு. இதை ஓதுனவங்களுக்கு எல்லாருமே பலன் சொன்ன ஒரு ப்ரூஃபான ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த சூறாவை கையில எடுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் ஓதுங்க. அந்த நேரம் நீங்கள் பீரியட்ஸ் டைம்ல நீங்கள் இதை ஓதக்கூடாது. அதனால பீரியட்ஸ் இல்லாத மற்ற நேரத்தில் இதை நியச்சு வச்சு நீங்கள் இதை ஓதுங்க.
இது என்ன சூரா அப்படின்னா, சூரா 110வது சூறாவா இருக்கக்கூடிய சூரா நஸ்ர். இதனுடைய அர்த்தம் என்ன? உதவி. நஸ்ருனாலே உதவின்னு தான் அர்த்தம். அல்லாஹுடைய உதவியை நாம கேட்கிறோம். நேரடியா நாம அல்லாஹ் கிட்ட எனக்கு உன்னுடைய உதவி வேணும் அப்படிங்கிறத இந்த சூறாவோட மூலியமா நம்ம கேட்கிறோம். இது ரொம்ப பெரிய சூறாலாம் கிடையாது. இது வெறும் 3 ஆயத்துக்கள் கொண்ட சூறா தான். ஆனா இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதுங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹுடைய உதவி நமக்கு வரும் பொழுது, அதை நம்ம பார்க்கும் பொழுது, அந்த கூட்டம் கூட்டமா மக்கள் எல்லாருமே சரி அல்லாஹுடைய உதவி கிடைச்சதை பார்த்து ஈமான் கொண்டு இந்த மக்கள் இந்த புனித மார்க்கத்துல இணைவாங்க. அப்போ அல்லாஹ்வுக்கு நாம நன்றி உள்ளவர்களா, அல்லாஹ்வுக்கு ஐவேளை தொழுகையை தவற விடாம தொழக்கூடியவர்களா இருக்கணும். எப்பவுமே சரி அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு உதவுவான் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல வச்சுதான் எப்பவுமே எந்த விஷயமா இருந்தாலும் செய்யணும். யாரையும் நம்ம எதிர்பார்க்காம, யா அல்லாஹ் உன்னை நான் நம்புறேன், நீ எனக்கு இதை செஞ்சு கொடு, நீ எனக்கு இதை பண்ணி கொடு அப்படின்னு அல்லாஹ் கிட்ட கேளுங்க. முசல்லால உட்காந்து அல்லாஹ் கிட்ட கேளுங்க, தொழுது அல்லாஹ் கிட்ட கேளுங்க. யாருக்கிட்டையும் போய் புலம்ப வேணாம், யாருக்கிட்டையும் போய் சொல்லி ஃபீல் பண்ண வேணாம், யாருக்கிட்டையும் ஒரு ஐடியா கேட்க வேணாம். அந்த ஐடியாவை, அந்த புலம்புறதை, அந்த ஃபீல் பண்றதை எல்லாத்தையுமே அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியா அல்லாஹ் கிட்ட பேசுங்க. அல்லாஹ் நீ தான் எனக்கு, நீ பாக்குறீல்ல, இந்த விஷயத்துக்காக நான் எவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ இது கை வரைக்கும் வந்து இது நழுவிருச்சு, எனக்கு இதுக்கு ரொம்ப நாளா நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், இது எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, எனக்கு இந்த விஷயம் வேணும், என்னுடைய வாழ்க்கையில இது வேணும், என்னுடைய வாழ்க்கை நல்ல விதமா மாறத்துக்கு எனக்கு உதவி செய் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட உதவி கேளுங்க. ஏன்னா அந்த உதவியை கூட கொடுக்கக்கூடியவன் இந்த அல்லாஹுவால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத மனதார நினைச்சு ஐவேளை தொழுகையை தவற விடாதீங்க. அதை மனசார அல்லாஹும் நம்மளும் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடம். ஏன்னா தொழுகைங்கிறது யாருமே அதில் கிடையாது, அல்லாஹ் கிட்ட நம்ம நேரடியா உரையாடக்கூடிய நேரம் அது. அதுக்கப்புறம் நாம நியத்தை வச்சு இதை நம்ம அல்லாஹ்வுடைய உதவியை நியத்தை வச்சு நம்ம கேட்கும் பொழுது அந்த விஷயம் விரைவா நமக்கு நடக்கிறத நம்மளால உணர முடியும். நம்ம ஒரு விஷயத்த ஃபோக்கஸா எனக்கு இது வேணும், எனக்கு இது கொடு அப்படின்னு அல்லாஹு இறக்குன அந்த குரான்ல இருக்கக்கூடிய வசனங்களை கொண்டு நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்கும் பொழுது நிச்சயமா அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்காம இருக்கவே மாட்டான். இதனுடைய அர்த்தமே உதவி, நஸ்ருங்கிற அர்த்தமே உதவிங்கும் பொழுது அந்த உதவியை நம்ம அல்லாஹ் கிட்ட அவன் இறக்குன அந்த சூறாவை கொண்டு நம்ம கேட்கும் பொழுது அல்லாஹ் தஆலா நம்மளை வெறும் கையோட அனுப்பவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. இது கேரண்டியா நான் சொல்லுவேன். ஏன்னா இது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இது எப்போ ஓதுனாலும் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த நிலையில நீங்க ஓதுனாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். இதை மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதை ஓதி அவங்களுடைய வாழ்க்கையில பல பேர் கஷ்டத்துல இருப்பாங்கல்ல, அதை பார்த்து அவங்க இந்த அமலை செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நல்ல விதமா வந்தாங்க அப்படின்னா அதற்கான நற்கூலியை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.